வணக்கம் நண்பர்களே. இப்போ ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் மாதம் மாதம் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய கார்கள் லிஸ்ட்டில் வந்து ஒரு எதிர்பார்க்காத விதமாக ஒரு எம்பிவி ரக கார் வந்து தொடர்ந்து முதலிடம் வந்து பிடிச்சிட்ருக்கு. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவில் வந்து அதிகமாக விற்பனையான ஒரு டாப் டென் கார்கள் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து கிராண்ட் விட்டாரா கார் வந்து இருக்குது. ஒரு ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரு, ஹைப்ரிட் இன்ஜின் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலாயிரத்தி எண்பத்தி மூணு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இப்போ வந்து கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலாயிரம் கார்கள் கிட்ட நமக்கு வந்து அதிகமாக தான் வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த ஹைப்ரிட் இன்ஜின் காருக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. மைலேஜும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹைப்ரிட் இன்ஜின் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இருபத்தஞ்சு ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லுக் வைஸும் பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். அதேமாதிரி நல்ல இடவசதியும் இருக்கக்கூடிய ஒரு காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஒன்பதாவது இடத்துல டாட்டாவில் நெக்ஸான் கார் வந்து இருக்குது. நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு காம்பாக்டான எஸ்யூவி ரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரு. அதுலேயும் டாடா மோட்டார்ஸ் இப்போ வந்து பில்டு குவாலிட்டிலாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸானில் எலக்ட்ரிக்கும் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அதேமாதிரி பெட்ரோல் மாடலும் நல்லா நமக்கு வந்து போயிட்டுருக்கு. சேஃப்டி வைஸும் வந்து நல்ல காரு, அஞ்சு ஸ்டார் ரேட்டட் வாங்கின காரு. தொடர்ந்து நெக்ஸானில் அப்டேட்டும் வந்து கொடுத்துட்டே வந்து வராங்க. முன்னாடி ஆரம்பத்தில் இருந்த நெக்ஸானுக்கும் இப்போ இருக்க நெக்ஸானுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். இப்போ இருக்க நெக்ஸான் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் வந்து செம அல்டிமேட்டாக வந்து மாற்றிருக்காங்க. லைட்டிங்ஸ்லாம் வந்து செமையாக வந்து பண்ணியிருக்காங்க. இன்டீரியரும் நமக்கு வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இருக்கும். ஸோ கண்டினியூஸாக அவங்க வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறதுனால நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ வந்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். பட் இதுவே கடந்த வருஷத்தோடு நம்ம கம்பேர் பண்ணும்போது விற்பனை கொஞ்சம் சரிவை தான் சந்திச்சிருக்கு. ஏன்னா கடந்த வருஷம் பதினாறாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. இப்போ இந்த விற்பனை சரிவுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா பிராண்டுமே வந்து அந்த எஸ்யூவி செக்மெண்ட்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வந்து ஆப்ஷன்ஸுக்கு பார்த்திங்க அப்படின்னா நிறைய கார்கள் வந்து இருக்கிறதுனால நெக்ஸான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து எட்டாவது இடத்துல மகேந்திராவில் ஸ்கார்பியோ கார் வந்துருக்கு. ஜென்ரலாகவே மகேந்திரா பிராண்ட் அப்படின்னா வந்து எஸ்யூவிஸ் தான். அந்த வகையில் ஸ்கார்பியோ பல வருஷங்களாக இந்தியாவில் தொடர்ந்து வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸ்கார்பியோலையுமே வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மாடர்னாகவும் கொடுக்குறாங்க. அதேமாதிரி அந்த பழைய ரெட்ரோ லுக்கு தான் எனக்கு வந்து வேணும், பழைய ஸ்கார்பியோ தான் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ஸ்கார்பியோ கிளாசிக்கும் வந்து மகேந்திரா வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஏழு கார்கள் வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கார்பியோ காருக்கும் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. ஸ்கார்பியோவும் வந்து விற்பனையில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து கொடுத்துருக்கு கவுண்ட் அடிப்படையில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி ரக கார் இருக்குது. டாட்டாவில் பஞ்சு கார் வந்துருக்கு. நெக்ஸான் மட்டும் இல்லை, பஞ்சுமே வந்து நமக்கு வந்து பில்டு குவாலிட்டி செமையாக வந்திருக்கும். கிராஷ் டெஸ்ட்டில் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டட் வாங்கி வந்து அசத்திருக்கு. ஒரு மைக்ரோ எஸ்யூவி அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். முன்னாடி தான் வந்து ஒரு கார் வாங்க போனாங்க அப்படின்னா வெறும் ப்ரைஸை மட்டும்தான் வந்து நம்ம மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போலாம் வந்து டிசைனுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, சேஃப்டி வைஸும் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பஞ்சு கார் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணோம்னா கடந்த வருஷம் வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினேழு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. ஸோ வந்து பெரிதளவில் விற்பனை வந்து பெருசாக அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இல்லை அப்படின்னாலும் கடந்த வருஷத்தோட இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கார்கள் வந்து அதிகமாகவே வந்து சேல் வந்து போயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஆறாவது இடத்துல பலேனோ கார் வந்துருக்கு. பலேனோ பற்றி சொல்லணும் அப்படின்னா ப்ரீமியம் ரகத்தில் வரக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு. ஜென்ரலாக வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பைக் வச்சுருக்கவங்க ஒரு காருக்கு வந்து மாறுறாங்க அப்படிங்கிறப்ப முதல்ல மாருதியை தான் அப்ரோச் பண்ணுவாங்க. அப்போ மாருதியில் வந்து ஆல்டோ, செலரியோ இந்த மாதிரி கார்கள் இருந்தாலுமே இப்போ வந்து எல்லாருமே வாங்குறாங்கப்பா, அது ரோட்டில் நிறைய அந்த கார்கள் தான் போகுது, நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணலாமே, நம்ம கொஞ்சம் பெட்டராக பார்க்கலாமே அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ப்ரீமியம் ரகத்துக்கு வந்து வராங்க. அந்த மாதிரி வரவங்களுக்கு ஏற்ற ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காம்பேக்டான கார் தான் பலேனோ. பலேனோ பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கார்கள் வந்து விற்பனையாயிருக்கு. பட் கடந்த வருஷம் வந்து அக்டோபரில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கார்கள் கிட்ட இந்த வருஷம் வந்து கம்மியாக தான் வந்து சேல் ஆயிருக்கு. அதே மாதிரி மாருதியும் பார்த்திங்க அப்படின்னா பலேனோ கார்கள் காரில் வந்து ரொம்ப நாளாக வந்து பெரிய ஒரு மேஜர் அப்டேட் வந்து கொடுக்காம வந்து இருக்காங்க. ஸோ அடுத்து அப்கமிங்கில் நமக்கு வந்து ஃபேஸ் லிஃப்டெல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷங்கள் இன்னும் கொஞ்சம் சேல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதிகமாகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல மாருதியில் ஃப்ரான்ஸ் கார் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து மாருதியும் நமக்கு வந்து அதிகமாக வந்து கொடுக்குறாங்க. பலேனோ பார்க்குறோம், டிசைன் வந்து பிடிக்கல அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் நமக்கு வந்து ஃப்ரான்ஸும் வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து இந்த ஃப்ரான்ஸ் காரை வந்து அப்படியே ரீபேட்ச் பண்ணி டொயோட்டாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டெய்சர் அப்படிங்கிற பேரில் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் வந்து டெய்சர் கிட்ட வந்து டெய்சர் வந்து பெருசாக ஃப்ரான்ஸ் கிட்டலாம் வந்து வர முடியலை. ஏன்னா மாருதி அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், சர்வீஸ் நெட்வொர்க்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு வந்து டொயோட்டா கார்களோட மாருதி கார்கள் தான் சேல் அதிகமாக போகுது. அதுலேயும் வந்து ஃப்ரான்ஸுக்கெலாம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. பட் இதுவே கடந்த வருஷம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ வந்து ஐயாயிரம் கார்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு அதிகமாகவே வந்து விற்பனை ஆயிருக்கு. நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து இந்த வருஷத்தில் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து நாலாவது இடத்துல அதே மாருதியில் பிரெஸ்ஸா கார் வந்துருக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு எஸ்யூவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு காரு, நல்ல இடவசதியோடு இருக்கக்கூடிய ஒரு காரு. கிராண்ட் விட்டாரா வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இடவசதி இருந்தாலுமே கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க பிரெஸ்ஸா வந்து தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த பிரெஸ்ஸா காரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாருதி ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க, க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுக்குறாங்க, எலக்ட்ரிக் சன்ரூஃப், இந்த மாதிரி மாடர்ன் ஃபீச்சர்ஸும் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாயிரத்தி ஐம்பது கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனையாக இருந்துச்சு. ஒரு ஐநூறு கார்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் அதிகமாகவே வந்து சேல் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து மூணாவது இடத்துல ஹுண்டாயில் கிரெட்டா கார் வந்திருக்கு. இப்போதைக்கு வந்து ஒரு எஸ்யூவி அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மிட் சைஸ் எஸ்யூவியில் அதிகமாக வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கார் வந்து கிரெட்டா தான். கிரெட்டாவுக்கு நாளுக்கு நாள் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. டிசைன் வைஸ் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து நல்ல பூட் ஸ்பேஸ் வந்து இருக்கும். நிறைய திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். நம்ம உட்காந்து போகிறவங்களுக்கும் வந்து நல்ல கம்ஃபர்டபுள் வந்து இருக்கும். மாடர்ன் ஃபீச்சர்ஸும் வந்து கொடுக்குறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கிரெட்டாவை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சி இப்போ இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்துக்கிட்டோன்னா பதினேழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. பட் இதுவே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதிமூணாயிரத்தி எழுபத்தி ஏழு கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு நல்ல சேல் வந்து அதிகமாகிருக்கு இந்த வருஷத்தில். இதையே நம்ம வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒரு அக்டோபருக்கு மொ முதல் மாதம் எடுத்துக்கிட்டால் கூட அப்பயுமே வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கார்கள் விற்பனை பண்ணியிருந்தாங்க. செப்டம்பரோட கம்பேர் பண்ணாலும் இப்போ வந்து நல்லா சேல் ஆயிருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணாலும் கிரெட்டாவுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல மாருதியில் ஷிஃப்ட் கார் வந்து இருக்குது. ஷிஃப்ட் காரை இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து பண்ணாங்க. நியூ இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. டிசைன் வைஸ் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து கொடுத்தாங்க. சிஎன்ஜி ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு காராக வந்து ஷிஃப்ட் வந்து இருக்குது. பட் இருந்தாலுமே மக்கள்கிட்ட அது வந்து ரீச் ஆனிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரீச் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து மாருதி பில்டு குவாலிட்டிலாம் வந்து நல்லாவே வந்து இம்ப்ரூவ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் வந்து டிசைர் காரை வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தினாங்க. நம்ம பாரத் என்சிஏபி கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்தினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. டிசைர் அப்படிங்கிறது இந்த ஷிஃப்ட் காரோட ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக தான் வந்து இருக்குது. அப்போ வந்து ரெண்டு கார்களுமே வந்து சேம் இன்ஜின் தான், ஒரே பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஷிஃப்ட்டுமே வந்து நல்ல பில்டு குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஸோ எல்லாமே பண்ணியுமே கூட நமக்கு சேல் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. பட் இதுவே அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுத்துக்கிட்டோம்னா இருபதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. ஸோ சேல் சேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சிருக்கு ரொம்பவே. அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல எர்டிகா கார் வந்து இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த எர்டிகா வந்து நம்பர் ஒன் இடத்த வந்து பிடிச்சிருக்கு. முன்னாடிலாம் வந்து எர்டிகான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏழாவது இடம் எட்டாவது இடம் அந்த மாதிரி தான் வந்துருக்கும். இப்போ சில மாதங்களாகவே வந்து நம்பர் ஒன் இடத்த வந்து பிடிச்சிட்டு இருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா இப்போல்லாம் எல்லாரும் அதிகமான மக்கள் கார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு ஃபைவ் சீட்டர்லாம் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு செவன் சீட்டருக்கு வந்து போகிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து செவன் சீட்டருக்கு வந்து போகும்பொழுது விலை விஷயமே எல்லாம் பவர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா அவங்க தாராளமாக இன்னோவாக்கு வந்து போயிடுவாங்க. இல்லை ப்ரைஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து ட்ரைபர் அந்த மாதிரி கார்கள் வந்து வாங்கிப்பாங்க. பட் விலையும் வந்து ஓரளவுக்கு வந்து அஃபோர்டபுளாக வந்து இருக்கணும். ஏழு பேர் வந்து சௌகரியமாக வந்து ட்ராவல் பண்ணணும், ஓரளவுக்கு வந்து பவர் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஒரு காராக நமக்கு வந்து எர்டிகா வந்து இருக்குது. அந்த வகையில் வந்து எர்டிகா பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. பட் இதுவே கடந்த வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி ஒன்பது கார்கள் மட்டும் தான் விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ வந்து நல்லாவே விற்பனை வந்து டெவலப் ஆயிருக்கு. தொடர்ந்து நம்பர் ஒன் இடத்த வந்து எர்டிகா வந்து பிடிச்சிருக்கு. நன்றி.